ஹாய்ங்க, இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு நம்ம சூப்பராக ஒரு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு நம்ம முதல்ல வெங்காயம் தக்காளி வந்து நம்ம நறுக்கிக்கலாங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி வந்து நான் பழமாக வந்து எடுத்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நான் விதை போட்டு வந்து செடி வீட்டிலேயே வந்து வளர்த்ததுங்க. அதில் வந்து ஒரு 6 பச்சை மிளகா கிடச்சிது, அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன். அதையும் வந்து நம்ம ரெண்டாக வந்து வகுந்து எடுத்துக்கலாம்.
வெண்டைக்காவை தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சிடலாம். இப்போ வெண்டைக்காவை நம்ம நறுக்கிட்டோம். சைஸ் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் நறுக்கி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வதக்கும் பொழுது கொஞ்சம் வந்து வெண்டைக்காய் சின்னமாயிரும். வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு சட்டியில் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். அதில் உள்ள அந்த பிசு பிசு அந்த நூலு தன்மை நூல் மாதிரி வரும், அது போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். வெண்டைக்காய் நல்லா வந்து வதங்கிடுச்சு. அதில் உள்ள அந்த பிசு பிசுன்னு நூலு தன்மைலாம் போயிடுச்சுங்க. இப்போ ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெந்தயம் கடுகு எதுவும் போடலை. ஏன்னா வந்து அம்மா போட்டிருக்கனால தாளிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி அப்புறமேட்டு வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வந்து வதங்கட்டும். நம்ம வந்து புளி வந்து ஊற வச்சதை வந்து கரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு லெமன் சைஸ் கொஞ்சம் நான் புளி ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கட்டும்.
இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய்க்கு வந்து சேர்த்துருக்கோம் வதக்கும் பொழுது, அதனால் உப்பு பார்த்து வந்து சேர்த்துக்கணும். இப்போது வெங்காய தக்காளி நல்லா பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட வந்து வெண்டைக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட புளிக்குழம்பு பொடி நம்ம சேர்த்துக்கலாங்க. புளிக்குழம்பு பொடி சேர்த்துட்டு நம்ம வந்து புளி ஊற வச்சோம் பார்த்திங்களா, அதையும் நம்ம கையோடு இதை சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய் குழம்பு வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்போம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் வைக்கிற ஒவ்வொரு குழம்பும் வந்து ஒரு 2 ஒரு 3 வாட்டி போட்டிருப்பேன். ஏன்னா வந்து அது இது வந்து ஒவ்வொரு வாட்டியும் செய்யும் போது வேறு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருப்போம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது செய்கிற குழம்புல பார்த்திங்கன்னா புளி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து இதே வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருப்போம், அதுவே வந்து நல்லா டேஸ்ட்டாக தான் வந்துச்சு. இப்போ நம்ம தேவையானக்கு நம்ம தண்ணி, புளி, காரம்லாம் நம்ம வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து விட்டுடலாம். எனக்கு வந்து 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கூட போயிடுச்சுனால எனக்கு கொஞ்சம் நான் அந்த மாதிரி எப்போவுமே வந்து குழம்பு வெண்டைக்காய் குழம்பு வச்சா இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அந்த மாதிரி கிரேவி மாதிரி வர வைக்கிறதுக்காக ஒரு 15லேருந்து ஒரு 17-18 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட போகலாம். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.